திருச்சி லோக்சபா தொகுதிக்கான அதிமுக ஓட்டு எண்ணிக்கை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பங்கேற்பு. பாராளுமன்ற தேர்தலுக்கான ஓட்டு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ள நிலையில் இதனை முன்னிட்டு திருச்சி லோக்சபா தொகுதிக்கான அதிமுக ஓட்டு எண்ணிக்கை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று மாலை நடந்தது. கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் ஸ்ரீனிவாசன், குமார், பரஞ்சோதி, அதிமுக வேட்பாளர் கருப்பையா முன்னிலை வகித்தார். தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜயபாஸ்கர் தலைமை வகித்து முகவர்களுக்கு ஆலோசனை வழங்கி பேசியதாவது: பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியிடப்பட்டுள்ள கருத்து கணிப்புகள் அனைத்தும் கருத்து திணிப்புகள். பலமுறை இதுபோன்று கருத்து கணிப்புகளையெல்லாம் தாண்டி அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. அதனால் முகவர்கள் கருத்து கணிப்பு குறித்து கவலைப்படாமல் ஓட்டு எண்ணிக்கைக்கு மகிழ்ச்சியாகவும் தெம்பாகவும் செல்ல வேண்டும். ஓட்டு எண்ணிக்கை நாளன்று காலை ஆறு மணிக்கு அதிமுகவின் ஐநூற்றி முப்பத்தி நான்கு ஏஜென்ட்களும் கம்பீரமாக ஜமால் முகமது கல்லூரிக்குள் நுழைய வேண்டும். ஓட்டு எண்ணிக்கை முகவர் பணியே மிகவும் கௌரவமான அங்கீகாரமான பணியாகும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் கருத்தை ஓங்கி ஒலிக்க வேண்டும். ஆட்சேபனை இருந்தால் அழுத்தமாக கூற வேண்டும். எந்த முகவரும் ஆட்சேபனை சொல்லிவிட்டால் ஓட்டு எண்ணிக்கையை நிறுத்த வேண்டும். அதனை சரியாக கண்காணிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் ஆறு தொகுதியில் ஓட்டு எண்ணிக்கை நடைபெறும் போது அவை குறித்து பல தகவல்கள், கருத்துக்கள் வரும். அவற்றை காதில் வாங்காமல் அவரவர் அறை ஓட்டு எண்ணிக்கையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். முகவர்கள் கடைசி வரை அனைத்து சுற்றுகளும் முடிவடையும் வரையில் அறையில் இருக்க வேண்டும். சுற்று வாரியாக ஓட்டு எண்ணிக்கையை தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பிரத்யேக பதிவேட்டில் பதிவிட வேண்டும். திருச்சி தொகுதியில் நாம் கடுமையாக பணியாற்றி இருக்கிறோம். அதனால் வெற்றி பெறுவதில் உறுதியாக உள்ளோம். அனைத்து சுற்றுகளும் ஒரே மாதிரியாக இருக்காது. அதனால் அதில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த சூழலாக இருந்தாலும் கடைசி வரை இருந்து போராடி அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை பொதுச் செயலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். எல்லா கருத்துக்கும் விடை நான்காம் தேதிதான் கிடைக்கும். அதுவரை எந்த பேச்சை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்காக குரல் கொடுக்க அனைத்து நிர்வாகிகளும் வெளியில்தான் இருப்போம். ஓட்டு எண்ணிக்கை முகவர்கள் தான் வெற்றி செய்தியை எங்களுக்கு முதலில் தர வேண்டும். கருத்து கணிப்புகளை தாண்டி திருச்சி உட்பட அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெறும் என்றார். கூட்டத்தில் அமைப்பு செயலாளர்கள் ரத்தினவேல், மனோகர், வளர்மதி, தலைமை முகவர் சின்னத்துரை, மாநில ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர்கள் கவுன்சிலர் அரவிந்தன், ஜோதிவாணன், மாவட்ட ஜே பேரவை செயலாளர் இன்ஜினியர் கார்த்திகேயன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் புல்லட் ஜான், திருச்சி மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைத் தலைவர் முத்துமாரி, இணை செயலாளர் முல்லை சுரேஷ், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள், ஓட்டு எண்ணிக்கை முகவர்கள் கலந்து கொண்டனர்.